இன்னைக்கு ஒரு சாதி மாதிரி திருமணம் செய்வது அப்படிங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பிரச்சனைனா முதல்ல என்னுடைய மனைவி அவங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நான் மீட்டு கொண்டு வரது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
உனக்கு கஷ்டமா இல்லையாடா? வலிச்சாலும் வலிக்கல என்னடா சொல்லுவ?
ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்புறம் வச்சு மிரட்டினாங்க. மிரட்டினதுக்கப்புறம் ரொம்ப இவரை கொண்டு போட்டுருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன். ஆமா, கொளுத்தி கொலை பண்ணிடுவேன் உன்னை இன்னைக்கு.
என்ன கொளுத்திடுவே நீ? என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்டகடமா வெட்டி கழுகு போட்டு.
எங்களுக்கு ஜாதி ஒரு தடை கிடையாது. நாங்க ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள்.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவாரு.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இருந்தாலும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு எங்க கல்யாணம் வந்துட்டு அடிதடி வரைக்கும் போய் தான் நடந்தது.
ஒரே கேஸ்ட் தான். அந்த ஒரே கேஸ்ட்ல வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு
கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
நம்ம ஜாதியெல்லாம் தூக்கி போட்டு கல்யாணம் பண்றோம். ஆனா நம்ம குழந்தைன்னு வந்த உடனே என் ஜாதியை போடுறதா உன் ஜாதியை போடுறதா?
கமல்ஹாசன் ரொம்ப காலத்துக்கு முன்னாலே குழந்தைக்கு ஜாதி போடல. இதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா அவங்க ஏதோ படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம்.
கேட்டுக்க
சார், எனக்கு வந்துட்டு பதினாறு நாள் காரியம்லாம் பண்ணாங்க. என்னோட ரெக்கார்ட் நோட் புக்கு, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் கொண்டு போய் ஆற்றுல போட்டு எரிச்சு.
அவங்களுக்கு காதல் ஜெயிக்கணும். அவங்கள பொறுத்தளவுல தன்னோட ஜாதியும் தன்னோட அந்தஸ்தும் தன்னோட கௌரவமும் ஜெயிக்கணும். அது
போங்கடா லவுடிங்கப்பா.
பள்ளிக்கூடங்கள்ல இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு காலமை ஃபில் பண்ணாம இன்னைக்கு சீட்டே கிடைக்காதா? சேர்த்துக்க மாட்டே மாட்டாங்களா?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
கேஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஜாதிக்கும் அன்டச்சபிலிட்டி என்று சொல்லப்படுகிற தீண்டாமைக்கும் ஒரு பன்னெண்டு வித்தியாசங்கள் இருக்கு.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
இல்ல சோ பார்வைத்திறன் இல்லாத ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கே இந்த ஊர்ல ஜாதி வந்து கண் இல்லம்பாங்க. ஜாதிக்கு தான் கண் இல்லை. இல்ல
ஒரு எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அந்த பையன் வேண்டாம், நீ நம்ம ஜாதி பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க அப்பா அம்மா சும்மா இருந்தாலும் ஊர்ல உள்ள ஜாதிக்காரங்க என்ன உன் பொண்ணு இப்படி ஓடி போயிட்டாமே.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், பல்ல தட்டிடுவேன், கவனிக்கல. நான் மட்டும் தான் பேசுவேன்.
ஒண்ணு பொண்ணை கொண்டு வந்து ஒப்படைங்க, இல்ல உன் பையன் உனக்கு உயிரோட கிடைக்க மாட்டான்.
என்னை எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்துறீங்களா அவ்வளவுக்கு அவ்வளவு நான் வளர்ந்துகிட்டே இருப்பேன்.
வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ஆளு வச்சு என் கணவரை கொன்னுட்டாங்க.
என் கணவர் இருந்திருந்தா நான் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படவே மாட்டேன். இதுக்கு என் கணவர் இறந்ததுக்கு வந்து ஜாதி தான் சார் காரணம்.
மலையில தான் தீ பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா.
உண்மையான திருமணங்களே காதல் திருமணங்கள் தான். அதுக்காக மேலே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்ம பாராட்ட கடமை விட்டுருக்குறோம்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
இதே நீயா நானால ஒருத்தர் பேசினாரு, நான் என் மாலை வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி பேசினார்.
விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
எல்லா காலகட்டத்திலும் எல்லா ஜாதியிலும் ஏழைகளும் இருந்தாங்க, பணக்காரங்களும் இருந்தாங்க. ஒரு
கேட்டுக்க,
இந்த காலனியில் வாழும் மக்கள் ஆண் நாய் வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்திருக்கு.
அடங்கொம்மால ஏண்டா
எங்க பார்த்தாலும் ஜாதி ஜாதி ஜாதியால தான் ஜாதி இருக்கிறவங்க கடவுளை நம்புறவங்க.
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
இவனுங்க தான் கொல்றாங்க, இவங்க தான் கோயில் அடிக்கிறாங்க.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
என்ன நம்புங்க, ஜாதியை விட்டுருங்க, நல்லா இருப்பீங்க எல்லாரும்.
கேட்டுக்க.